அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து விட்டேன். என் சுவாசமே நீதான் சாயப்பா என்று சொல்லுகிறாய். நான் உன்னுடைய சுவாசமாக இருக்கின்ற பொழுது நீ என்னுடைய சுவாசமாக இருக்க வேண்டாமா? உன்னை நான் அப்படி நினைக்க மாட்டேனா? உனக்குள்ளாக என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே இப்பொழுது நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ அறிந்து கொள்ள வேண்டியது ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. உனக்குள்ளாக எல்லையற்ற சக்தி இருக்கிறது, எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை உன்னிலிருந்தே நான் வெளிக்கொண்டு வருவதற்காக, இப்பொழுது உன்னை உணர்த்துவதற்காக, ஞாபகப்படுத்துவதற்காகவே இப்பொழுது நான் வந்திருக்கிறேன். கடவுளின் கரங்கள் உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது, உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது. நீ உன்னை அறியாமலே உன்னை கடவுளுடைய கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ளவில்லை. அதை உணர்த்துவதற்காகவே உன்னுடைய சர்க்குரு, உன்னுடைய சாய் அப்பா, உன்னுடைய சாய் தேவா இங்கே நான் உணர்த்தி கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் உணர்ந்து கொள். வாழ்க்கையிலே பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ளவில்லை. அதை உணர்த்தவே நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னால் முடியவில்லை, என்னால் முடியவில்லை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் இதை அனுபவிக்கிறேனே, ஏன் தான் அனுபவிக்கிறேனே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். பாரம் தூக்குவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னால் முடியவில்லை என்று நீ எப்பொழுது நினைக்கிறையோ அப்பொழுது நான் அங்கே வந்து நிற்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதை சாயுடைய, என்னுடைய சாயப்பாவினுடைய பாதங்களிலே சமர்ப்பித்து விடு. அப்பொழுது நான் பார்த்துக் கொள்கிறேன். அதன் பிறகு நானே அதை செய்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையை நீ கொள்ள வேண்டும். நான் தான் கஷ்டப்படுகிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன், தான் தான் நான், நான் தான் என்று எப்பொழுது நீ நினைக்கிறாயோ அந்த எண்ணத்தை தவிர்த்துவிட்டு நல்லதோ கெட்டதோ அதை நான் செய்கிறேன், அதாவது உன்னுடைய சாயப்பா செய்கிறேன் என்பதை நீ நினைத்தாயானால் பிறகு நான் பார்த்து கொள்வேன், பிறகு எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்வேன். நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. பாரத்தை என் மீது விட்டுவிடு, என் தோள்களிலே விட்டுவிடு. என் தோள்கள் கனமான தோள்கள், வலிமையான தோள்கள், உலகத்தையே சுமக்கக்கூடிய தோள்கள். உன்னை சுமக்க மாட்டேனா? உன்னுடைய கஷ்டத்தை நான் சுமக்க மாட்டேனா என்பதை நீ புரிந்து கொள்ளவே இல்லை.
என்னுடைய கரங்கள் வலிமையானது, என்னுடைய தோள்கள் வலிமையானது, என்னுடைய சக்தி வலிமையானது என்பதை நீ அறிந்து கொள்ளவில்லை. என்னை நீ நம்பவில்லை. பாரத்தை என் மேல் விட்டுவிட்டு பலனை எதிர்பார்க்காமல், கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் உன்னுடைய வழியிலே நீ போய்க்கொண்டே இரு. உன்னுடைய கஷ்டங்களை நான் அறிந்தே அறிந்தே இருக்கிறேன். என்னுடைய பக்தனான உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்டு எடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானம் செய்துவிட்டேன் அல்லவா? பிறகு உன்னுடைய சாயப்பா, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னுடைய கரத்தை, என்னுடைய பலமான கரத்தை பிடித்து கொண்டு வழிநெடுகிலும் நடைபோட வேண்டியது மட்டும்தான் உன்னுடைய வேலை. அதை அறிந்து கொண்டாயானால் கண்டிப்பாக இந்த சாயப்பா உன்னோடு பயணிப்பேன். அல்லாஹ் மாலிக்.